ஜூலை ஒன்றாம் தேதி மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை தொடங்கி வைத்தார்கள். இன்று நாம் எதிர்கொள்ளும் பண்பாடு, பொருளாதாரம் மற்றும் அரசியல் அநீதிகளுக்கு எதிராக தமிழ்நாட்டின் ஒவ்வொருவரையும் ஒன்றிணைக்கும் இயக்கமாகும். தமிழர் பண்பாட்டை பறைசாற்றும் கீழடி புறக்கணிப்பு, இந்தி திணிப்பு, தமிழ்நாட்டுக்கான நிதி மறுப்பு, நீட் போன்ற நியாயமற்ற தேர்வுகள், கூட்டாட்சி தத்துவம் சிதைப்பு மற்றும் நமது அரசியல் பிரதிநிதித்துவத்தை குறைக்கும் வகையிலான தொகுதி மறுவரை சதி என தமிழ்நாட்டின் மண், மொழி, மானத்தின் மீது தொடர் தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன. இவற்றையெல்லாம் எதிர்த்து தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிணைக்கும் வகையில் தொடங்கப்பட்டதுதான் ஓரணியில் தமிழ்நாடு முன்னெடுப்பு. ஓரணியில் தமிழ்நாடு இயக்கம் தொடங்கப்பட்ட எழுபது நாட்களில் கழகத்தில் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் உள்ள ஒவ்வொரு வீட்டையும் சென்று சந்தித்துள்ளோம். தமிழ்நாடு முழுவதும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்துள்ள குடும்பங்களின் எண்ணிக்கை சுமார் ஒரு கோடியை தாண்டியுள்ளது என்பதை சமீபத்தில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மாண்புமிகு கழகத் தலைவர் அவர்கள் அறிவித்தார்கள். நம் மாவட்டத்தில் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் ஐம்பதனாயிரம் குடும்பங்களை சேர்த்து சாதித்து உள்ளோம். அதாவது மாவட்டம்னா எனக்குள்ள கட்சி மாவட்டம் திருநெல்வேலி, பாளையங்கோட்டை ரெண்டு சேர்த்து ஐம்பதாயிரம் குடும்பங்கள் இணைக்கப்பட்ட குடும்பங்கள் தமிழ்நாட்டின் மண்மொழி மானம் காக்க அணி திரண்டுள்ளனர். இப்போது ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் இரண்டாம் கட்டம் தொடங்குகின்றது. ஓரணியில் தமிழ்நாடு குடும்பங்கள் அனைத்தும் வாக்குச்சாவடி மற்றும் மாவட்ட அளவில் ஒன்று கூடி ஓரணியில் நின்று போராடி தமிழ்நாட்டை பாதுகாக்கும் தீர்மானங்களை முன்மொழிந்து ஏற்றுக்கொள்வோம். செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள். ஓரணியில் தமிழ்நாடு வாக்குச்சாவடி அளவிலான உறுதிமொழி முன்மொழிவு கூட்டங்கள் முதல் கட்டமாக நாளை செப்டம்பர் பதினஞ்சு அன்று பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு அறுபத்தெட்டாயிரம் வாக்குச்சாவடிகளிலும் தமிழ்நாட்டை காக்கும் உறுதிமொழியை முன் முன்மொழியும் கூட்டம் நடைபெறுகின்றது. அன்றைய தினம் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளிலும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தின் தங்களை இணைத்து கொண்ட குடும்ப உறுப்பினர்கள் அந்தந்த வாக்குச்சாவடிகளில் ஒன்று கூடி முன்மொழியும் தீர்மானங்களுக்கு முழு ஆதரவையும் வழங்குவார்கள், உறுதிமொழி ஏற்பார்கள். செப்டம்பர் பதினேழு முப்பெரும் விழா இரண்டாம் கட்டமாக கரூரில் செப்டம்பர் பதினேழு அன்று நடைபெறும். லட்சக்கணக்கானோர் பங்கு பெறும் முப்பெரும் விழாவில் ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலிருந்தும் முன்மொழியப்பட்ட தீர்மானங்கள் ஒன்றிணைக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சரால் நிறைவேற்றப்படும். இத்தீர்மானங்கள் அங்கு கூடியிருக்கும் மற்ற தலைவர்கள், தொண்டர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த குடும்ப உறுப்பினர்கள் அனைவராலும் ஆதரிக்கப்படும். செப்டம்பர் இருபது இருபத்தொன்று கழக மாவட்ட அளவில் ஓல ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டம். மூன்றாம் கட்டமாக செப்டம்பர் இருபது அன்று ஒவ்வொரு கழக மாவட்டத்திலும் ஓரணியில் தமிழ்நாடு தீர்மான கூட்டங்கள் நடைபெறுகின்றது. முப்பெரும் விழாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் மாவட்ட கூட்டங்களில் கூடியிருக்கும் ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த குடும்பங்களுக்கு எடுத்துச் சொல்லப்பட்டு கை உயர்த்தி அல்லது ஒருமித்த குரலில் ஏற்கப்படும். ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தில் இணைந்த ஒரு கோடிக்கும் மேலான குடும்பங்களுக்கு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என ஒரே குரலில் உலகிற்கு பிரகடனம் செய்யும் விதமாக இந்த கூட்டங்கள் அமையும். இச்செய்தியை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என செய்தியாளர்களை கேட்டுக்கொள்கின்றோம். தீர்மானங்கள். நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன். நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன். தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன். நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். நம் மாணவர்களுக்கு உரிய நிதிக்காக போராடுவேன். ஒருபோதும் தமிழ்நாட்டை தனி தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன். நாம் தமிழ்நா தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களை பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கின்றேன்.
அண்ணே, ஒரு நிமிஷம் அண்ணே.